பிள்ளைய வச்சுக்கிட்டு ஒரு சோத்துக்கும் தண்ணிக்கும் இல்லாம வந்து நாங்க நடிச்சுக்கிட்டு இருக்கோம். உங்க மேனேஜர் பேசுறாரு. ஏமாத்தி காசு வாங்கினா சும்மா வந்து வாங்குறோம், சும்மா கேட்டுக்கிட்டு இருக்கோமா?
இப்போ நான் மட்டும் நான் காலையிலேருந்து ஓட்டிட்டு வந்து நானும்
எங்க பேக்க கொடுங்க, நான் இப்ப இங்க இருந்து வெளியேறேன். உங்க பஸ்ல வந்து நாங்க அவசியமா எங்களுக்கு? சொல்லுங்க.
உங்கள்கிட்ட.
எந்திரிச்சு போ, உள்ள போ, இப்படி பேசிருக்காருங்க உங்க கிளீனரு.
ஆடா மாடா நாங்க.
கிளீனருமே அப்படித்தான் பேசுறாரு.
நாங்க 2500 ரூபா கொடுத்து டிக்கெட் எடுத்துட்டு வரோம்.
என் பேர் தர்ஷினி. நாங்கள் ராமேஸ்வரத்துலேருந்து வரோம். யூனிவர்சல் பஸ்ஸில் தான் நாங்கள் வந்து டிக்கெட் புக் பண்ணியிருந்தோம். இன்னைக்கு நைட்டு நான் அப்ராட் போகணும். நாளை காலையில் 3:45க்கு எனக்கு ஃப்ளைட் இருக்குது. நான் ஆக்சுவலாக 50 kg எனக்கு வந்து ப்ரொவைட் பண்ணியிருந்தாங்க. 40 kg இருக்குது, பேலன்ஸ் 10 kg நான் ஹேண்ட் லக்கேஜில் வச்சுருந்தேன். ஆனால் அதை காணோம். கேட்டால் அவங்க வந்து கம்பெனி வந்து சாரி இந்த பஸ் ட்ராவல்ஸில் சொல்கிறாங்க, நாங்கள் பொறுப்பு இல்லை, எங்களுக்கு எதுவும் தெரியாதுன்னு, நாங்கள் எதுவுமே பார்க்கல, நாங்கள் எதுவுமே செய்யலை, நீங்கள் தான் பொய் சொல்கிறீங்க, எங்கிட்ட பொய் சொல்கிறீங்க காசு வாங்குறதுக்காக. அப்படியே அந்த லக்கேஜில் லாக் போட்டு தான் நாங்கள் வச்சுருந்தோம். அதில் வந்து என்னோட ஃபைலு டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் இருக்குது, என்னோட கிளாத்ஸ் இருக்குது, அப்புறம் பாப்பாவுக்கு தேவையான திங்ஸ் இருக்குது, அமௌண்ட் இருக்குது, அதில் வாட்ச் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனால் அவங்க வந்து எதுவுமே ஒரு ரெஸ்பான்ஸ் பண்ணாமல், எதுவுமே இது பண்ணாமல், அவங்க எதுவுமே இது ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க. இன்ன வர கேட்டால் எங்களுக்கு தெரியாது, காசுக்காக நீங்கள் பொய் சொல்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க.
நாங்கள் 5:15க்கு வந்து இங்கே வந்து
5:15க்கு நாங்கள் வந்து இங்கே இறங்கினோம். நேற்று ராமேஸ்வரத்தில் நாங்கள் 5:30க்கு பஸ் ஏறணும். இங்கே வந்து 5:15க்கு வந்து இறங்கணும் அசோக் பில்லரில். இதை ஃபயர் ஸ்டேஷன் கிட்ட தான் ஏறணும். ஆனால் அவங்க எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே இன்னும் பண்ணவே இல்லை, எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க. பேக் வந்து இங்கே இந்த இதில் தான் வச்சுருந்தாங்க. பேக்கு இந்த செகண்ட் அந்த தேர்ட் இதுலயோ வச்சுருந்தாங்க, அதில் வச்சுருந்தாங்க. பார்த்தா எல்லா லக்கேஜுமே இருக்கு, ஆறு லக்கேஜ் இருக்கு. ஆனால் ஏழாவது லக்கேஜ் மட்டும் இல்லை, மற்ற எல்லாமே இருக்கு, அது மட்டும் காணோம். அப்படியே நான் லாக் போட்டு வச்சிருந்தேன். அது எப்படி செம்ம வெயிட், ஒரு 10 kg இருக்கும் அதுல. அது இன்ன வர அவங்க எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே பண்ண மாட்டாங்க. கேட்டா எங்களுக்கு தெரியாது, எங்களுக்கு தெரியாதுன்னே சொல்றாங்க. நாங்களும் போலீஸ் கம்ப்ளைண்ட்டும் நாங்கள் கொடுத்துட்டோம்.
அது முக்கியமான டாக்குமெண்ட்லாம் வச்சிருக்கீங்க.
நான் முக்கியமான டாக்குமெண்ட்லாம் வச்சிருக்கோம்.
என்னென்ன இருக்கு?
புரியல.
என்னென்ன வச்சிருக்கீங்க? பாஸ்போர்ட்லாம்.
பாஸ்போர்ட்லாம் என்கிட்ட தான் இருக்கு. மற்றபடி இந்த பாப்பாவோட இது மெடிக்கல் சர்டிஃபிகேட்டு அந்த மாதிரி இருக்கு. அப்புறம் வந்து வாட்சஸ் இருக்கு. அப்புறம் அமௌண்ட் வேற அதில் வச்சிருந்தோம்.
எவ்வளோ?
அமௌண்ட் 40,000 கிட்ட வச்சிருந்திருக்கோம்.